அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். தமிழக அரசு எப்படி மெத்தனமாக சுகாதாரத்துறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை விளக்குவதற்காக காணொலி மூலமாக உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன். தமிழக அரசு இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக இருக்கிறது. குறிப்பாக சுகாதாரத்துறையிலே ஒப்பிட முடியாத அளவிற்கு நாங்கள் வளர்ந்திருக்கிறோம் என்றெல்லாம் தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மை நிலவரத்தை நீங்கள் கேள்விப்படுகின்ற பொழுது சில விவகாரங்களில் அவர்கள் கவனமே செலுத்துவதில்லை என்று உங்களுக்கு தெரிய வருகின்ற பொழுது மெத்த வருத்தம் தான் மிஞ்சுகிறது. தமிழக அரசு ஃபார்முலா போர் கார் பந்தயத்திற்காக நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி அதற்கான வேலையை செய்கிறது. சென்னைக்கு உள்ளேயே அதற்கான கார் ரேஸ் நடத்துவதற்கு ஒரு இடம் இருக்கிறது, சோழாபுரம். அங்க போகாம இங்க வந்து சோழாபுரத்திலிருந்து இங்கேயே வந்து சாலைகளை செப்பனிடுவதும் அதற்கான ஏற்பாடுகளை செய்வதுமாக இங்கே செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய மதிப்பு வந்து நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். ஆனால் சென்னையில் Omandurar multi super speciality hospital உங்களுக்கு தெரியும். அது முதலிலே சட்டமன்றமாக இருக்க வேண்டும் என்று கட்டி பிறகு மாறி பிறகு மாறி இன்றைக்கு வந்து அது ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையாகவும் கல்லூரியாகவும் விளங்கி கொண்டிருக்கிறது. இதிலே பதினான்குக்கு மேற்பட்ட சிறப்பு மருத்துவ அமைப்புகள் அங்கே இருக்கிறது மருத்துவம் பார்ப்பதற்காக. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா மிக முக்கியமாக இப்ப கூட சென்ற ஒரு மூணு நான்கு மாதத்துக்கு முன்பாக ரொபாட்டிக் கொண்டு ஆபரேஷன் செய்யக்கூடிய கேன்சருக்கான இந்தியாவிலே இல்லாத அது ஒரு முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் செலவிலே அங்க வந்து அதெல்லாம் நிறுவி நாங்க பண்றோம், சிறப்பா செயல்படுறோம், இந்தியாவிலே இல்லது அப்படின்றாங்க. ஆனால் இந்த தமிழகத்தின் கீழ் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நிதி வாரியம் இந்த கார் ஃபார்முலா போருக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவு செய்கிறது. அதே நேரத்திலே நம்மளுடைய சுகாதாரத்துறையில ரெண்டு மிகப்பெரிய சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்காக அவர்கள் ஒன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக எழுதி கொடுத்து இப்போ வந்து எதுவுமே செய்யல. என்ன கேட்டாங்கன்னா அவங்க ரெண்டு இதுக்கு கேட்டாங்க, கிட்னி, அதுக்கு அடுத்தது குடல் இறக்க நோய்களுக்காக மிக முக்கியமான சாதனங்களை கருவிகளை வாங்குவதற்கு அவர்கள் கேட்டது வெறும் முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் தான். ஆனால் இதை வந்து அவங்க காலதாமதம் படுத்திட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் அதை செயல்படுத்தல. வேற இதில் தான் அவங்க கவனம் செலுத்துறாங்க. விளையாட்டாவே இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதற்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒன்றரை ஆண்டுகள் முடிந்து விட்டது. ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகும் ஃபைனான்ஸ் கமிஷன் அங்குதான் அனுப்பி விட்டாங்க. அவங்க அனுப்பி விட்டது இன்னும் பதிலே வரல, ஒண்ணுமே செய்யல. வேற வேற இதெல்லாம் கவனம் செலுத்துகின்ற இந்த அரசு சிறுநீரக நரம்பு, சிறுநீரக அது சம்பந்தப்பட்ட நோய்க்காகவும் குடல் இறக்க நோய்க்காகவும் இதை வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில இதையும் சேர்க்கணும், இந்த ரெண்டு இதையும் துறையையும் சேர்க்கணும், வளர்க்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து அது கேட்டாங்க. ஒன்றரை ஆண்டு காலமாக அது செயல்படுத்தப்படவே இல்லை. ஆகவே இதுல வந்து உடனடியாக ஏழை எளிய மக்கள் பாதிப்புக்கப்பட்டு இங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது இதுல வசதி இல்லை. ஆனா கேட்டிருக்காங்க, ஆனா செய்யல. இது எல்லாத்தையும் தாண்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த இப்ப விளையாட்டை விட உயிர் முக்கியம். முதல்ல வந்து நானூறு பேர்கிட்ட வந்திருந்தவர்கள் ஐநூறு ஆகி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் டெய்லி அவுட் பேஷண்ட் வந்து புறநோயாளிகள் வந்து அங்க வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் பல இடங்கள் வந்து காலியாகவே இருக்கிறது. அது சட்டமன்றத்துக்காக கட்டின இடத்தினால கன்வெர்ட் பண்ணுகின்ற பொழுது அதுல இருக்கிற இடைஞ்சல் அதெல்லாம் சரி பார்த்து பண்ணணும். ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த மருத்துவ கல்லூரிக்கும் மருத்துவமனைக்கும் அரசு நடத்துகிற ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்னரை கோடி ரூபாய்க்கு ஆண்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு, பராமரிப்பு மட்டும், அதை சுத்தம் பண்ணி நீட்டா வச்சிருக்கிறதுக்கு செலவு பண்ணுன்றதுக்காக கேட்டா அதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வேற இடத்துல வந்து இல்லை. அங்கெல்லாம் சுகாதாரத்தை நல்லா கட்டமைக்கப்பட்டு குறைவான அந்த இதுல வந்து பாக்குறாங்க. இது வந்து பெரிய இடம். இது வந்து ஒன்பது புள்ளி மூன்று லட்சம் சதுர அடியில இருக்கிறது இது. அதனால இதுக்கு வந்து நிறைய செலவினங்களாவது சுத்தமா வைக்க வேண்டியது இருக்கிறது. இதுக்கும் கரெக்டான நிதி ஒதுக்குனா தானே சரி வரும். அதுக்கும் ஒதுக்க மாட்டாங்க. இது சரியா செயல்படுத்தல, இதையும் சரியா செயல்படுத்தல. ஆக விரைந்து இந்த சிறுநீர் தொற்று மற்றும் குடல் இறக்க நோய்க்கு அந்த ஸ்பெஷாலிட்டிக்கு சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில இந்த ரெண்டு துறையும் சேர்ப்பதற்கு இந்த அரசு முயற்சி எடுக்க வேண்டும். ஃபைனான்ஸ் கமிஷன் வந்து பரிந்துரை வந்து கொடுக்கல, காசு இல்லைன்றாங்க. ஆனா ஒன்றரை வருஷமா இருக்கிறதுக்கு இல்லை. இப்ப உடனடியாக அந்த கார் பந்தயத்துக்காக உடனடியாக நாற்பத்தி ரெண்டு கோடி கிட்ட செலவு பண்ணி பண்றாங்க. இந்த முப்பத்தி நாலு கோடின்றது ஒரு பெரிய இது இல்லை அரசாங்கத்திற்கு. ஏன்னா ரொபாட்டிக் இதுக்கும் அதெல்லாம் வச்சு பண்றீங்க, இதுக்கு ஏன் பண்ண மாட்டீங்க? இதை உடனடியாக செய்ய வேண்டும். பிரியாரிட்டி என்பது, முக்கியத்துவம் என்பதும் முதல் முதல்ல செய்ய வேண்டியது என்பதும் மருத்துவத்துக்கு தான், மருத்துவ சார்ந்த துறைக்கு தான். ஏழை எளிய மக்கள் இது சம்பந்தமான இந்த சிறுநீரக சம்பந்தப்பட்டதும், அதுக்கு அடுத்தது வந்து இந்த குடல் இறக்க நோய் சம்பந்தப்பட்டதுக்கான ஸ்பெஷாலிட்டி அந்த துறையை இங்கே வந்து துவங்கி மேன்மைப்படுத்தி இந்த ஏழை எளிய மக்கள் பயனுற வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன்.